சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய தேவாரம் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கிங்களேன், அங்கே உரிமை ரொம்ப அதிகம் சுவாமிகள்கிட்ட. என்ன வேணுமோ கேட்குறதெல்லாம் கொடுத்தான். அதனால் இவர் என்ன வேணாலும் கேட்டார்னு கேட்டான் இல்லையா? அவன் நெல் கொடுத்தான்னா நெல்லை வாங்கிட்டு போ, அதை எடுத்து அவன் பஞ்சத்தில் தடுமாறிக்கிட்டு இருக்கான், ஊர் ஊரா நெல்லை குவிச்சிருக்கிறான். இது இப்படி ஒரே நாள் கொடுத்து அப்படி ஒரு ஆளை வச்சு வீட்டில் கொண்டு கொடுங்க. நீலை நினைந்தடியேன் உமை நித்தலும் கைதொழுவேன் வாழன கல்மடவாள் அவள் வாடி வருந்தாமே கோளிலி எம்பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் ஆளில்லை எம்பெருமான் அவை அட்டித்தரப்பணியனர். அவன் ராத்திரி ராத்திரியே சிவகணங்களோட கொண்டு வைக்கிறான். சரி, நெல்லாக கொடுத்தீங்கன்னாலும் அப்புறம் எங்கள் வீட்டில் வச்சு ரைஸ் மில்லுக்கு நான் தான் போகணும், குத்தணும், எல்லாம் பெரிய வேலை. அதனால் என்னன்னாரு, சோறாவே கொடுத்துட்டீங்க நல்லதாக அப்படின்னாரு. அதனால் வந்து கொடுத்தான். கறி விரவு நெய் சோறு முப்போதும் வேண்டும்னார். அது ஒரு நேரம் ரெண்டு நேரம் இல்லை, த்ரீ டைம்ஸும் ghee rice with vegetable biryani அந்த மாதிரி. ஏதோ கறி விரவு நெய் சோறுங்கிறார். மூணு வேளையும் கொடுத்தானே. காம்பினோடு நேத்திரங்கள் எய்திடல் வேண்டும்னார். காம்புன்னா இந்த காஞ்சிபுரத்து ஆட்களுக்கு தான் தெரியும், ரொம்ப விலை உயர்ந்த ஒரு பட்டு அது. அருணை வடிவேல் மேலே அவர் காஞ்சிபுரத்துக்காரர், அதனால் எழுதினார். பொதுவாக காம்பினோட நேத்திரம்னா நேத்திரம்னா கண்ணு. அதனால் என்ன பண்ணிட்டாரு, கூலிங் கிளாஸ்னாங்க சில பேர். அந்த காலத்திலே கூலிங் கிளாஸ்லாம் கேட்டிருக்காரு நம்மால். அந்த ஆ பத்து ஒரு புக்கிறந்தொடு பரவதிகம் பாடி பாவேரை கிருவேசி படிராடி திருவீர் செத்தார்தம் எலும்பணிந்து சேவேரி திருவீர் செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கு ஒரு நாள் இறங்கிய இல்லைங்களா? முத்து ஆரம் மணி வைர கோவை என்னெல்லாம் மெய்க்கு இனிதானாரும் கத்தூரி கமல் சாந்து மணித்தருள வேண்டும் கடல் நாகை காரணம் மேவியிருந்தேரனர். சென்ட் பாட்டில் கேட்டானே சுவாமிகிட்ட, எவ்வளோ ஒரு உரிமை. அப்படியெல்லாம் சுவாமிகிட்ட கேட்ட உரிமை சுந்தரருக்கு. அதனால் நிறைய இடங்கள்ல சுந்தரரை மாதிரி உரிமை வந்து, நீ இவ்வளவு நாள் நான் செஞ்ச தப்பெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்தேன், அதனால நான் தப்பு செஞ்சேன். இன்னைக்கு திடீர்னு வந்து தண்டனை கொடுத்தா தப்பு உன் மேலே தானே, இனிமேல் நான் தண்டனை நான் பொறுக்க மாட்டேன்னு நீ சொல்லியிருக்கணும்ல. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா சொல்றாரு, பிழையுளன பொறுத்திடுவர் என்ற அடியேன் பிழைத்தக்கால் பழியதனை பாராதே படலம் என்கண் மறைப்பித்தாய். குழைவுற வடிகாதா கோயில் உளாயோ என்ன உளையுடையான் உள்ளிருந்துளோம் போகீர் என்றானே. என்றானேன்னு ஒரு நகர ஓட்டு போடன்னு அவர் தான் உரிமை இல்லைங்களா? அவன் இவன்லாம் சாமியை மகத்தில் புக்கதோர் சனி எனக் காணாய் மணியே மைந்தனே மணவாளா அகத்தில் பெண்டுகள் நான் ஒன்று சொன்னால் அலையல் போ குருடா எனத் தரிய முகத்தில் கண்ணிழந்து எங்கென மாழ்கேன் முக்கனா முறையோ மறையோதி உகைக்கும் தென்கடல் ஓத வந்துலவும் ஒற்றியூரெனும் ஊருரைவோனே. அப்படியெல்லாம் வந்து இந்த உரிமை.